தன்னோட காதலியோட பொணத்தோட ஏழு வருஷமா ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்படி ஒரு காவியமான காதலனோட உண்மை கதை பத்தி தான் சொல்ல போறேன். Hi, this is Deepika Roshan. Nineteen seventy செவன்ல ஜெர்மனில பிறந்த Carl Tanzler அவரோட ஒய்ஃபை பிரிஞ்சு ஐம்பதாவது வயசுல ஒரு ஹாஸ்பிட்டல்ல ரேடியாலஜி டெக்னீஷியனா வேலை பார்த்துட்டு இருந்தார். அதே ஹாஸ்பிட்டல் இருபத்தி ரெண்டு வயதான எலேனா டிபி நோயால பாதிக்கப்பட்டு அங்க அட்மிட் ஆயிருந்திருக்காங்க. இவரோட ஹஸ்பண்ட் டிபி நோயா இருக்கிறதுனாலே இவரை விட்டுட்டு போயிருந்திருக்காங்க. கார்ல் டான்ஸ்லருக்கு எலேனாவை பார்த்த உடனே இவ தாண்டா என்னோட டெஸ்டின்ட் லவ்னு ஃபீல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, கிஃப்ட், பொக்கே, ஜுவல்லரி இப்படி எல்லாம் கொடுத்து அவரை நல்லா கவனிச்சிட்டு இருந்திருக்காரு. இப்படியே மூணு வருஷம் போயிட்டு இருந்த நிலைமையில நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல எலேனா டிபியால இறந்து போயிருக்காங்க. இதனால கால் ரொம்பவே பாதிக்கப்பட்டு அவளோட மரணத்தை ஏத்துக்கவே முடியாம அவளோட பேரண்ட்ஸோட பெர்மிஷன் வாங்கி அவளை புதைச்ச இடத்துக்கு மேல ஒரு கல்லறையை கட்டி டெய்லி அங்க போய் அழறது, பாட்டு பாடுறது இப்படியே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷமா அந்த கல்லறைக்கே அவர் வராம இருந்ததை சந்தேகப்பட்ட எலேனாவோட சிஸ்டர் அவர் வீட்டுக்கு போய் பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகி போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அங்கதான் ரியல் ட்விஸ்டே இருக்கு. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா நைன்டீன் தேர்ட்டி த்ரீல எலேனாவோட பாடி அதுல இருந்து தோண்டி எடுத்து அவ உடம்பு chemicals, wire, wax, plaster, silk, பர்ஃபியூம்னு வச்சு ப்ரிசர்வ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் கண்ணுக்கு கண்ணாடி, ஸ்கின் வேக்ஸ், முடி விகுன்னு அவளை ஒரு லிவிங் டால் மாதிரியே மாத்தி ஏழு வருஷமா அவளோட உடம்போட அவர் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. அரெஸ்ட் பண்ணியிருந்தாலும் சட்ட ரீதியா பாடி டீசெக்ரேஷனுக்கு டைம் லிமிட் முடிஞ்சிருந்ததுனால அவருக்கு எந்த தண்டனையும் இல்லாம வெளில வந்திருக்காரு. தனிமையிலே வாழ்ந்த அவர் நைன்டீன் பிப்டி டூல அவர் வந்து இறந்து போயிருக்காரு. இதுலயே ஒரு ஷாக்கிங்கான ட்விஸ்ட் என்னன்னா, எலேனா மாதிரி ஒரு ரெப்ளிகா டாலை வச்சுக்கிட்டு தான் அவர் இவ்வளவு வருஷம் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. ஸோ இவரோட காதல் காவிய காதலா இல்ல சைக்கோ காதலான்னு கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்படி குட்டி ஸ்டோரிக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க.